இலக்காக வைக்கணும், நாம ரெட்டை இலைக்காக வைக்கணும்.
கிளாப். பேருங்க. Okay sir.
Anganwadi மையமும் அதே சூழ்நிலையில் தான் உள்ளது என்று சொன்னதன் அடிப்படையில்
உறுப்பினரும் அக்கா மரகதம் குமரவேல் அவர்கள் இந்த தொன்னாடு ஊர்
என்ன ஒரு கோரிக்கை வச்சாலும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய நிதியிலிருந்து நம்மள மதுராந்தக தொகுதி
அவர்களும் அவருடன் இணைந்து பணியாற்றுகின்ற எங்களுடைய கழகத்தினுடைய விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய ஆற்றல் மிகு ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய குழு உறுப்பினருமான அருமை அண்ணன் காஞ்சியில் இருக்கின்ற பொழுது முப்பத்தேழு தொகுதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நாலு டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா இங்கே மதுராந்தக தொகுதியில் நீங்கள் வந்து அந்த பொதுச் செயலாளர் மீது நம்பிக்கை வைத்து என்னை வெற்றி பெற வச்சிருக்கீங்க. அதனால தான் இந்த நான்கரை ஆண்டு காலம், இப்ப நான்கரை ஆண்டு காலம் நடந்து கொண்டிருக்கின்ற கோரிக்கை சார்பாக உங்களுடைய சார்பாக தான் சட்டமன்றத்தில் நீங்க வந்து வெற்றி பெற வச்சு என்ன அனுப்பியிருக்கீங்க சட்டமன்றத்துக்கு.
அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகிறார்கள்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. Okay okay okay. ஆ அந்த ஆங்கிள் அந்த மூலையில இருந்தேன். ஓகே. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ரைட்.
மேடம் கேப் போட்டுருங்க. பின்னாடி பின்னாடி பின்னாடி
அப்படியே இருங்க, இங்க பாருங்க. நன்றி.
இன்னொரு போட்டோ. Okay okay.